மனோஜை வசமாக சிக்க வச்ச முத்துவோட வீடியோ, தொங்கி போன விஜயாவோட முகம், அவமானத்தில் நிற்கிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் மீனாவோட கவரை நகைக்கு பின்னாடி மனோஜன் விஜயாவோட தில்லாலங்கடி வேலை இருக்குது அப்படிங்கிறது முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் இவங்களை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதி மூலியமாக மனோஜோட வாயாலேயே உண்மையை வரவழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணாரு முத்து. ஆனால் அப்போது மனோஜ் பார்த்தீங்கன்னா உஷாராயிட்டாரு. அதுக்கப்புறமா விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி மூலியமாக எதனா உண்மை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு யதார்த்தமாக பேசி வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க. பட் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி உண்மையை சொல்ல வரும்போது சரியாக அங்கே நுழைஞ்ச விஜயா எதுவுமே சொல்ல விடாமல் தடுத்துடுறாங்க. இந்த சூழ்நிலையில் முத்துவன் மீனா அடுத்ததாக என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்துவோட நண்பர் கால் பண்ணி ஒரு ஷோரூமில் பொருட்கள் எல்லாமே குறைஞ்ச ரேட்டில் கிடைக்குது, ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை கூப்பிட்றாரு. ஆரம்பத்தில் போகிறதுக்கு மறுத்த முத்துவை வலுக்கட்டாயமாக மீனா அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அந்த ஷோரூமுக்கு முத்துவோட நண்பர் செல்வம், ஸோ இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு பொருட்களை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது போலீஸார் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது அந்த ஷோரூம் மற்ற பெரிய கடைகளில் ஏமாற்றி வாங்கின பொருட்கள் அப்படிங்கிறது முத்துவுக்கு தெரிய வருது. இதனால் அந்த கடையில் பொருள் வாங்கிக்கிட்டு இருக்கிற எல்லாரையுமே விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது முத்து அண்ட் அவருடைய நண்பரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே இவங்க எல்லாரையுமே லாக்அப்பில் போட்டுடுறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் மனோஜுக்கு கால் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த மனோஜ் நடந்த உண்மைகளை யதார்த்தமாக உளறிட்டு, என்னோட மனைவி கிட்ட இருந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்காகத்தான் நஷ்டத்தை சரி செய்யறதுக்காக குடும்பத்தில் பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை லாக்அப்ல இருந்துக்கிட்டு முத்து மொபைல் மூலியமாக வீடியோ எடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா வெளியே போன முத்து நேராக வீட்டுக்கு போயிட்டு ரோகிணியை 4 கேள்வி நறுக்குன்னு கேட்குறாரு. அதாவது என்னமோ அன்னைக்கு என் புருஷன் மனோஜ் பெரிய பிஸ்னஸ் மேன், அவருக்கு எப்படி லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தெரியும், இப்போது 1 லட்சம் ரூபாயை வேற லாபமாக விற்பனை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ஓவராக அலட்டி இந்த பார்லர் அம்மா அலட்டல் பண்ணிச்சு. இந்த மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா ரோகிணியை மனோஜையும் நக்கலடிச்சு பேசுகிறாரு. இதை தொடர்ந்து அந்த லாபம் அண்ட் மனோஜ் பண்ண தில்லாலங்கடி வேலை என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கையில் இருந்த வீடியோவை எல்லாரும் முன்னாலேயுமே டிவியில் போட்டு காமிக்கிறாரு. உடனே விஜயா அண்ட் மனோஜ் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கையும் களவுமா மாட்டின இவங்களை அண்ணாமலை வெளுத்து வாங்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஓவரா ஆட்டம் போட்ட ரோகிணிக்கும் இது பெரிய அவமானமாக போயிடுது. இப்போதான் இந்த சீரியல் பார்க்குறதுக்கு குழு குழுன்னு இருக்குது அப்படிங்கிறது போல ஒவ்வொரு காட்சிகளுமே ஆனந்தமாக இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்து ரோகிணியும் அவங்களுடைய பித்தலாட்டங்கள் எல்லாத்துலேயுமே சிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பட் இந்த விஷயத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ் வந்துட்டு தப்பிச்சிட்றாரு. ஸோ அது நகை மூலியமாக நான் வந்துட்டு பண்ணலை, ஸோ நான் கடன் வாங்கினேன் 4 லட்சம் அப்படிங்கிற மாதிரியா அந்த 4 லட்சத்துக்கு வந்துட்டு பதில் சொல்கிறாரு. ஸோ எனிவே பட் ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா மனோஜோட வாயால் இன்னமும் அந்த உண்மையை வந்துட்டு வாங்க முடியல. பட் முத்து பார்த்தீங்கன்னா மனோஜுடைய அந்த பார்க் நண்பர்கிட்டையுமே போய் விசாரிக்கிறாரு. ஸோ அதுக்கு அவருமே நான் மனோஜுக்கு 30,000க்கு மேலே கடன் கொடுத்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரியே அவருமே உண்மையை சொல்லிடுறாரு. இதனால் முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா 100% மனோஜ் தான் அந்த பணத்தை எடுத்து, அதாவது நகையை விற்றுருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. பட் அதை மனோஜோட வாயால் எப்படி பிடுங்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.